எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் மதன சுஸ்ரா தைலத்தை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த மதன சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் எதுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களின் பிறப்புறுப்பு வந்து இயல்பாக நல்லா தடிமனாக்குவதற்காகவும் நல்ல ஒரு நீளமாக்குவதற்காகவும் வளவளன்னு இருக்கக்கூடிய ஆண் உறுப்பை வந்து நல்லா உறுதி பெற செய்வதற்காக இந்த மதன சுஸ்ரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இதை பயன்படுத்துறதுனால இன்னும் நம்ம மனித உடலுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறவிலிருந்து பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சரி வர லென்த்தாக இல்லை, தடிமனாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால பயன்படுத்தக்கூடிய ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தடிமன் ஆகிடும், நல்லா நீளமாயிடும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால இன்னும் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு பிறப்புறுப்பு வந்து காலப்போக்கில் வந்து சின்னதாக இருக்குது, சுருங்கி இருக்குது, உடம்போட உடம்பு போய் ஒட்டி இருக்குது அப்படின்னா இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தக்கூடிய ஓரிரு நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பழையபடி மாறிவிடுங்க. அதாவது பழையபடி நீளமாயிடும், பழையபடி தடிமனாயிடுங்க. அதேமாதிரி சிலருக்குலாம் வந்து என்னன்னே தெரியாது, திடீர்னு வந்து விருப்பத்தன்மை இல்லாமல் போயிடும். விருப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் என்ன ரீசன்னே தெரியாது, ரீசன் தெரியாமலே இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த மதன சுஸ்ரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய பிறப்புறுப்பு இயல்பாகவே வந்து நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அதேமாதிரி இழந்த ஆண்மையை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து இந்த மதன சுஸ்ரா தைலங்க. மெயினான ஒரு விஷயம், வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, அது மட்டும் இல்லாமல் இந்த சுயன்பம்னு சொல்லக்கூடிய அந்த தவறுதான பழக்கத்தினாலையும் பிறப்புறுப்பு வந்து இந்த மாதிரி பாதிச்சிருந்தால் இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஓரிரு நாட்கள்லேயே வந்து பழையபடி மீட்டு கொடுத்துருங்க. அதே மாதிரி சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது இயல்பை விட அப்படின்றவங்க இதை பயன்படுத்தும் பொழுது நல்லா தடிமனாகும். ஃபஸ்ட்டு தடிமன் தான் ஆகும், அதுக்கப்புறம் தான் லென்த் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் சில தவறுதலான போதை பழக்கத்தினால அடிமையாக இருந்து அதிலேருந்து மீண்டு வந்தும் அந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து இருக்குது, சுத்தமாக செயல்படலை, அந்த பிறப்புறுப்பு இருக்குதா இல்லையா இல்லைன்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் இதை பயன்படுத்தி பழையபடி பயனடைய வைக்க முடியும். பழையபடி பயனடைய வைக்கிறதுனா, அதாவது இயல்பாக நேச்சுரலாக ஒரு மனிதனுக்கு எப்படி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஆண் மகனுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆணுறுப்பு எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக தடிமனாக நீளமாக எந்த அளவுக்கு வந்து விருப்பத்தன்மை அடையணுமோ அந்த அளவுக்கு வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அனுப்பி தர நண்பர்கள்.